வணக்கம், welcome to tasty Indian samayal. இந்த பதிவில் இந்த வருஷம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண இடியாப்பம் புட்டெல்லாம் செய்கிறதுக்கான மாவில் எப்படி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோங்க அதை பார்க்கலாம். முதல்ல ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறோம். நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு விசில் வர வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி அழுத்துனா மட்டும் பருப்பு மசிய வரணும். இப்படி வரா மாதிரி வேகலைன்னா இன்னொரு விசில் வச்சுக்கோங்க. பருப்பு தண்ணி இல்லாமல் வடிச்சுக்கிறோம். நல்லா துணியில் ஈரம் இல்லாத மாதிரி காய வச்சுக்கலாம். அதாவது தண்ணி துளி கூட இருக்கக்கூடாது. ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிறோம். இந்த வெல்லம் மண் இல்லாத சுத்தமான வெல்லம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் துருவின தேங்காய் ஒரு தேங்காய் போட்டிருக்கோம். கூடவே வெல்லத்தையும் சேர்க்கிறோம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறா இருந்தால், இல்லைன்னா வந்து காலையில் செஞ்சு சாயங்காலம் சாப்பிட போகிறீங்கன்னா கண்டிப்பாக தேங்காய் திருகுகளை தனியாக வதக்குனதுக்கப்புறம் தான் வெல்லத்தை சேர்த்து வதக்கணும். இந்த கொழுக்கட்டையை நாங்கள் உடனே செஞ்சு சாப்பிட போகிறதுனால ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். வெல்லம் மெல்ட் ஆகி தேங்காய் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வருது. இந்த கேப்பில் ஒரு லிட்டர் அளவு தண்ணி கொதிக்க வைக்கிறோம். அந்த தண்ணியிலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு, கூடவே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து தனியாக கொதிக்க வைக்கிறோம். இப்போ ரெண்டு டம்ளர் மாவு எடுத்துக்கிறோம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் இந்த மாதிரி ஊற்றி கிளறிக்கணும். நல்லா சாஃப்டாக பிசையணும். ரொம்ப சுடும், கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கிறோம். தண்ணி கையில் நனைச்சி உடனே டக்குன்னு ஒன்றா பிசைஞ்சிக்கிறோம். இதே மாவில் தான் நாங்கள் இடியாப்பமும் செஞ்சுருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் நான் பதிவிட்டிருக்கேன், பாருங்கள். பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிருச்சு. பருப்பு நல்லா தண்ணி இல்லாமல் ஆகிருச்சு. இப்போ பருப்பு எடுத்து லைட்டாக ஒன்றும் பாதியமாக நசுக்கி விடுறோம். அவ்வளோதான் போதும். இப்போ வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வெளியில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பூவரச இலை எடுத்து காம்பை இந்த அளவு கட் பண்ணிக்கிறோம். கையில் தண்ணி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி இலையில் தட்டிக்கிறோம். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் நாங்கள் பூவரச இலையில தான் கொழுக்கட்டை செஞ்சு படைப்போம்.
உங்களுக்கு பூவரச இலையெல்லாம் கிடைக்கலன்னா வாழை இலையிலும் கொழுக்கட்டை இதே மாதிரி செய்யலாம். கொஞ்சம் மாவு வச்சு ஓரத்தில் தட்டிக்கிறோம். இப்போது தேங்காய் பாகு லைட்டாக ஆறிடுச்சு. கடலை பருப்பை சேர்த்து கிண்டிக்கலாம். அதிகமாக உங்கள் பாகு ஆறிடுச்சுன்னா, அதாவது திக்காக கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. அடுப்பில் லைட்டாக சூடு பண்ணினா பாகு உருகிடும். இந்த பூரணத்தில் உப்புலாம் சேர்க்க வேணாம். ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு போட்டு தான் பிசைஞ்சிருக்கோம். ஓகே, இப்போ பூரணம் இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இலையில் இப்படி பூரணத்தை வச்சு மடிச்சுக்கிறோம். வாழை இலையில் பூரணத்தை வச்சு மடித்ததுக்கு அப்புறம் தான் கட் பண்ணணும். இல்லைன்னா சில நேரம் வாழை இலை கிழிஞ்சிடும். ஸோ அதனால தான் ஓரமாக மாவு தட்டியிருக்கோம். சரி, இப்போது இட்லி பானையில் தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுருக்கோம். எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வைக்கிறோம். நடுத்தட்டில் தான் எப்பயுமே கொழுக்கட்டை, இடியாப்பம் எதுவாக இருந்தாலும் நடுத்தட்டு இல்லைனா மேல் தட்டு தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா தண்ணி பட்டு குழ குழன்னு ஆகிடும். இப்போ மூடி போட்டு ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் அந்த ஆவியில் வேக வைக்கிறோம். உங்களுக்கு பூர்ணம் மீந்து போனாலும் இந்த மாதிரி உருட்டி வச்சு சுழியம் ஈஸியாக பண்ணிடலாம். மைதா கொஞ்சம் எடுத்து ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்தில் தண்ணி கூட கரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு பூரண உருண்டையை மாவில் இப்படி டிப் பண்ணி எண்ணெயில் பொரிச்சுக்கணும்.
ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது செகண்டில் சுழியத்தை எடுத்துடணும். சுட சுட சுழியம் சூப்பராக அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம். இந்த கேப்பில் நம்ம ஆவியில் வேக வச்ச கொழுக்கட்டையும் ரெடி ஆகிருச்சு. பூவரச இலையில் இருக்கிற காம்பை பிடிச்சே ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது, மெதுவாக தான் எடுக்கிறோம். உங்கள் டவுட்ஸ் அண்ட் ரிவ்யூஸை கமெண்டில் பதிவிடுங்க. செம டேஸ்டியான பூவரச இலை கொழுக்கட்டையும் சுழியமும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் செஞ்சு அசத்துங்க. மெது மெதுன்னு சூப்பரான கொழுக்கட்டை சூடாக சாப்பிட ரெடி பண்ணியாச்சு. ஒரே இடியாப்ப மாவில் கொழுக்கட்டையும் புட்டும் செஞ்சுருக்கோம். கூடவே இடியாப்பத்தையும் மர அச்சிலையும் மெட்டல் அச்சிலையும் செஞ்சு காமிச்சிருக்கோம். மீதி இருக்கிற பூர்ணத்தில் சுழியமும் ஈஸியாக செய்யறது எப்படின்னு பதிவிட்டிருக்கோம்.
மறக்காமல் எங்கள் tasty indian samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடுற வீடியோஸ் உங்களுக்கு யூடியூப் உடனே காட்டும். நன்றி, வணக்கம்.